அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிர் வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய மாணவ செல்வங்களே, அல்லாஹுடைய கிருபையினால் கடந்த வாரம் மாணவர்களுக்கான நல்லொழுக்க பயிற்சி நிகழ்ச்சியை நாம் ஏற்பாடு செய்திருந்தோம். அந்த நிகழ்ச்சியை தொடர்ச்சியாக ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் இஷாவுடைய தொழுகைக்கு பிறகு ஒவ்வொரு வாரமும் நாம் நடத்துவது என்று முடிவு செய்த அடிப்படையிலே இரண்டாவது வாரத்தில் நாம் எல்லாம் தற்பொழுது இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்றோம். இந்த வகுப்பிலே எனக்கு தேர்வு செய்யப்பட்ட தலைப்பு அல்லாஹ்வை நேசிப்போம். அன்புக்குரியவர்களே, பொதுவாக ஒரு முஃமினை பொறுத்த வரைக்கும், இறை நம்பிக்கையாளனை பொறுத்த வரைக்கும் அவனுடைய உள்ளத்துல அல்லாஹ்வை குறித்து நான்கு விதமான உணர்வு உணர்வுகள் இருக்கும் உணர்வுகள் இருக்கும். அல்லாஹ் சம்பந்தமாக அல்லாஹ் குறித்து ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளனும் நான்கு விதமான உணர்வுகளை கொள்வார்கள். அதில் முதலாவது செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் ஒருவன் தான் இருக்கிறான், அவனை தவிர வேறு யாரும் கிடையாது என்று அந்த அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டிருக்கிறோமா இல்லையா? இதான் முதல்ல. அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டால்தான் நாம் உண்மையான மூமினாக ஆக முடியும். இந்த நம்பிக்கையில கூட கலப்படம் வந்துடக்கூடாது. நமக்கு என்ன கலப்படம் வந்துடக்கூடாது? அல்லாஹ் தான் இறைவன், அவனுக்குத்தான் எல்லா ஆற்றலும் இருக்கிறது, அவன்தான் அனைத்து அதிகாரத்துக்கும் சொந்தக்காரன், அவனை தவிர வேறு இறைவன் கிடையாது என்று அழுத்தமாகவும் திருத்தமாகவும் உள்ளத்தில் நாம நம்பிக்கை கொள்றோமா இல்லையா? இதற்குத்தான் இறை நம்பிக்கை என்று பெயர்.
இதுல யாருமே நம்ம தவறு இழைக்க மாட்டோம், அப்படித்தானே? அல்லாஹ் தான் இறைவன், அதை ஏத்துக்கிட்டோம், உண்மைதானே? அப்ப இது எல்லா முஸ்லிம்களும் மூமின்களும் அடிப்படையாக நம்பிக்கை கொள்ளக்கூடிய விஷயம். இதுக்கப்புறம் அல்லாஹ்வை பற்றிய உணர்வு ஒவ்வொரு மூமினிடத்துல என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, முதலாவது நல்ல நோட் பண்ணிக்கங்க, அவனை பற்றிய பயம். யாரை பற்றிய பயம்? அல்லாஹ்வை பற்றிய அச்ச உணர்வு. இது ஒரு வகையான உணர்வு. முதல்ல அடிப்படை என்னது? அல்லாஹ் ஒருவன் தான் இறைவன் என்று நாம நம்பிக்கை கொண்டிருக்கிறோம். இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை, அப்படித்தானே? வேற யாராவது இறைவனா இருக்க முடியுமா? வேற எந்த எந்த வஸ்தாவது இறைவனா இருக்க முடியுமா? எந்த மனிதனாவது இறைவனா இருக்க முடியுமா? அதுல தெளிவா இருக்கிறோமா? அல்லாஹ் தான் இறைவன், தெளிவா இருக்கிறோம். இதுக்கப்புறம் அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்ட அந்த மூமின்கள் முதல் உணர்வு எப்படி அல்லாஹ்வை பற்றி இருப்பாங்கன்னு சொன்னா, அல்லாஹ்வை பற்றிய பயம். அல்லாஹ்வை பற்றிய பயம். ரெண்டாவது, அல்லாஹ்வுடைய கருணை மீது நாம ஆசை வைப்போம், அப்படித்தானே? கருணைனா என்ன? அல்லாஹ் நம் மீது கருணை படணும், அப்படித்தானே? நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து விட்டு நாளை மறுமையில நம்மை நரகத்துக்கு அனுப்பிடக்கூடாது. மாறா எங்க அனுப்பணும்? அல்லாஹ் நம்மளை சொர்க்கத்துக்கு அனுப்பணும். அப்ப இந்த ஆசை மட்டும் இருக்கா இல்லையா? அல்லாஹ்வை பற்றிய இரண்டாவது உணர்வு என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, அவனை அவன் நம்மை நம் மீது கருணை பார்வை பற்றி நம்மை மன்னித்து நம்மை நரகத்துக்கு அனுப்பாம சொர்க்கத்துக்கு அனுப்பணும். இது ரெண்டாவது. மூணாவது என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, ஒவ்வொரு மூமினுடைய உள்ளத்திலையும் அல்லாஹ்வை வந்து நேசிக்கக்கூடிய நிலையில இருக்கணும். அதுதான் நீங்க பார்க்க இருக்கிறோம். யாரை நேசிக்கணும்? அல்லாஹ்வை நேசிக்கணும். இந்த நேசம் என்பது எப்ப வரைக்கும் இருக்கும்? எப்ப வரைக்கும் இருக்கணும் சொல்லுங்க பார்க்கலாம். மூத்தார வரைக்குமா? ஆ, மறுமை, மௌத்துக்கு அப்புறம் மறுமையில நம்ம சொர்க்கத்தில் இருப்போமா இல்லையா? அப்ப கூட அல்லாஹ்வை நம்ம நேசிப்போம், அப்படிதானே? இந்த மௌத்துக்கு முன்னாடி அல்லாஹ்வை பற்றிய பயம், அல்லாஹ்வின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை, இதெல்லாம் இந்த உலகத்துல வரைக்கும் இருக்கும். மறுமைக்கு போயிட்டா கன்ஃபார்மா நம்பித்தான் ஆகணும், அப்படிதானே? அதே மாதிரி பயம் கூட இருக்கும். ஆனா இந்த உலகத்துல அல்லாஹ்வுக்கு ஏன் பயப்படுறோம்? தவறு செய்யக்கூடாது என்பதற்காக, அப்படிதானே? நம்ம தப்பு செஞ்சா மாட்டிக்குவோம் அல்லாஹ் கிட்ட, அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கிறான், அல்லாஹ்வுக்கு பயந்து நடக்கணும் என்ற அந்த உணர்வு உலகம் வரைக்கும் இருக்கும். மறுமையிலையும் பயம் இருக்கும், ஆனா அது பெருசா தேவைப்படாது, உண்மைதானே? அப்ப நேசம் என்பது எப்படி இருக்குன்னு சொன்னா, உலகத்திலையும் நேசம் இருக்கணும், மறுமையிலையும் அல்லாஹ்வை நம்ம நேசிக்கணும். இந்த நேசம் என்ற அந்த உணர்வு கடைசி வரைக்கும் நமக்கு இருக்கணும். இந்த நேசத்துலதான் அல்லாஹ்வை நேசிக்கக்கூடிய விதத்துல நாம எந்த அடிப்படையில் இருக்கிறோம் அப்படிங்கிறத இப்ப பார்க்க இருக்கிறோம்.
அன்புக்குரிய மாணவர்களே, அல்லாஹ்வை நேசிக்கக்கூடிய விஷயத்துல சற்று கோளாறு இருக்க இருக்கக்கூடிய காரணத்தினால தான் சில நேரங்களில் மனுஷன் என்ன பண்ணிடுறான்னு சொன்னா தவறுகள்ல ஈடுபடுறான். உண்மைதானே? உண்மைதான். இப்ப இந்த அல்லாஹ்வை நேசிக்கக்கூடிய அவசியத்தை உணராதவர்களாக பெரும்பாலான முஸ்லிம்கள் இருக்கக்கூடிய காட்சியை நாம் பார்க்கலாம். தன்னுடைய தாயை எந்த அளவுக்கு நேசிக்கிறான், தன்னுடைய தந்தையை எந்த அளவுக்கு நம்ம நேசிக்கிறோம், நம்முடைய மனைவியை நாம் எந்த அளவுக்கு நேசிக்கிறோம், நம்முடைய கணவனை நாம் எந்த அளவுக்கு நேசிக்கிறோம், நாம் பெற்றெடுத்த நம்முடைய பிள்ளைகளை எந்த அளவுக்கு நேசிக்கிறோம், இருக்கா இல்லையா? இதெல்லாம் நேசம் தானே. இந்த நேசத்தை விட அதிகமாக நாம் நேசிப்பது யாரா இருக்கணும்? அல்லாஹ்வா இருக்கணும். ஆனால் அந்த நேசத்துல சற்று அதனுடைய அவசியத்தை உணராதவர்களாக இன்னைக்கு பல பேர் இருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இந்த நேசத்துடைய சுவையை ஒருத்தன் உணர்ந்துட்டா வைங்களேன், உண்மையிலேயே அல்லாஹ் ஒருத்தன் நேசிட்டா வைங்களேன், அவனுடைய நிலை எப்படி தெரியுமா இருக்கும்? தப்பு பண்ணுவானா? தப்பு பண்ண மாட்டான். தொழுகையில கவனம் இல்லாம இருப்பானா? தொழுகையில கவனம் இல்லாம இருக்க மாட்டான். ஏன்? மாடி நாம அல்லாஹ் நேசிக்கிறோம், அவன் நம்ம அவன் வந்து நம்மை அவனை வந்து வணங்க சொல்லியிருக்கிறான். அல்லாஹ் நேசிக்கிறதுல நம்ம குறை வச்சுட்டோம்னா வணங்குறதுல கரெக்டா இருக்க மாட்டான். உண்மைதானே? அப்போ யாரெல்லாம் அல்லாஹ்வை உண்மையாக நேசிக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கை தரம் எப்படி இருக்கும்? அல்லாஹ் என்ன சொன்னானோ அந்த அடிப்படையில் அமைச்சுக்குவாங்க. உண்மையிலேயே நீங்க பாருங்களேன், உண்மையிலேயே ஒருத்த அல்லாஹ்வை நேசிக்கக்கூடியவனா இருந்தா வைங்களேன், தொழுகையில கோட்டை விடுவானா? விட மாட்டான். ஆனா நம்ம இன்னைக்கு கோட்டை விடுறோமா இல்லையா? தொழுகையில கவனத்தோடு செயல்படுறோமா இல்ல கவனம் இல்லாம செயல்படுறோமா? கவனம் இல்லாத செயல்படுறோம். சில நேர தொழுகையை விடுபட்டுறோமா இல்லையா? விட்டுறோமா இல்லையா? ஏன்? அப்ப அல்லாஹ்வை நீ உண்மையா நேசிக்கக்கூடியவனா இருந்தா என்ன செய்யணும்? எல்லாம் கரெக்டா தொழுணுமா இல்லையா? தொழுகையில கோளாறு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். என்ன சொன்னாங்க? வஜுஇல குர்ரத்துன் ஐனி ஃபிஸ்ஸலா. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய கண் குளிர்ச்சி தொழுகையில் வைக்கப்பட்டுள்ளது என்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என்னுடைய கண் குளிர்ச்சி எதுல இருக்குது? தொழுகையில் இருக்குது. என்னுடைய நிம்மதி தொழுகையில் இருக்குது அப்படின்னாங்க. உண்மையிலேயே ஒருவர் அல்லாஹ்வை நேசிப்பவராக இருப்பார் என்று சொன்னால் அவருடைய நிம்மதி எதுல இருக்குது? தொழுகையில் இருக்கு. இந்த தொழுகையுடைய விஷயத்துல நாம கரெக்டா இருப்போம். அன்புக்குரிய மாணவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லக்கூடிய இந்த செய்தி நசையில பதிவு செய்யப்பட்டிருக்கு, மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாவது செய்தியாக. அப்போ ஒருவர் அல்லாஹ்வை நேசிக்கக்கூடியவராக இருந்தான்னு சொன்னா அவர்கிட்ட என்ன இருக்கும்? என்ன இருக்கும்?
பயம் இருக்கும், வேற என்ன இருக்கும்? பயம் இருந்தா வேற என்ன செய்வார் அவரு? கரெக்டா எல்லாத்தையும் இருப்பார் இல்லையா? தொழுகையில கரெக்டா இருப்பாரு, தான தர்மங்களை கரெக்டா இருப்பாரு, இருப்பாரா மாட்டாரா? அல்லாவே குர்ஆன்ல ஒரு இடத்துல நமக்கு சொல்லி காட்டுறேன், கவனமா கேளுங்க. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சூரா அல் இன்சான் என்ற அத்தியாயத்தில் அல்லாஹ் பேசுகிறான். எட்டாவது வசனம். அல்லாஹ் என்ன அல்லாஹ் என்ன சொல்றான்? ஓ யுத்இமூன அத்தஆம அலா ஹுப்பிஹி மிஸ்கீனம் ஓ யதீமன் வாசீரா. என்ன அல்லாஹ் இதுல சொல்றான்னு சொன்னா, மூமின்களை பத்தி அல்லாஹ் பேசுறான், நல்லவர்களை பத்தி அல்லாஹ் பேசிக்கிட்டு வரும் பொழுது இந்த வசனத்தை சொல்றான். அவர்கள் அவன் மீது கொண்ட பாசத்தின் காரணமாக, யார் மீது? அல்லாஹ்வின் மீது கொண்ட நேசத்தின் காரணமாக அவர்கள் ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் கைதிகளுக்கும் உணவளிப்பார்கள். என்ன சொல்றான் அல்லாஹ்? அல்லாஹ்வை நேசிக்கக்கூடியவங்க எப்படி இருப்பாங்க? ஏழைகளுக்கு உணவளிப்பார்கள், கைதிகளுக்கு உணவளிப்பார்கள், அனாதைகளுக்கு உணவளிப்பார்கள். விளங்குதா உங்களுக்கு? அப்ப நேசத்துடைய வெளிப்பாடு என்னது? அல்லாஹ்வுடைய நேசத்துடைய வெளிப்பாடு அவன் ஏராளமான நல்ல காரியங்கள் செய்வான் என்பதை இந்த திருமறை வசனம் நமக்கு விளக்குகிறது. அன்புக்குரிய மாணவர்களே, அல்லாஹ்வை நேசிக்கக்கூடிய அந்த அவசியத்தை உணராதவர்களாக இருந்தார்கள் சொன்னால் அவருடைய வாழ்க்கையில எல்லா தவறுகளுமே என்ன செஞ்சிடும்? சர்வ சாதாரணமா வந்துடும். நேசத்தை சரியாக உணராதவர்கள், அல்லாஹ்வின் மீது சரியான நம்பிக்கை இல்லாதவர்கள், அல்லாஹ்வின் மீது பாசம் குறை உள்ளவர்கள், அவருடைய நிலை என்ன தெரியுமாவும்? விலாவாரியான வழக்கில சிம்பிளா அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை மட்டும் நான் சொல்லி காட்டுறேன். முதல்ல அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடியவங்களா ஆயிடுவாங்க. யாருக்கு? அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய நிலையில போயிடுவாங்க. எப்படி இணை வைப்பாங்க? இல்ல இல்ல, அல்லாஹ்வை தான் நம்புறாங்க, அல்லாஹ் தான் இறைவன் அவங்க சொல்றாங்க, ஆனாலும் அல்லாஹ்வுக்கு இணை வைப்பாங்க. எப்படி? ஆ, தர்கா. கரெக்டா சொல்றாரு பாருங்க. தர்காக்கு போறாங்களா இல்லையா? இறந்தவர்களை இறந்தவர்கள்ட்ட பிரார்த்தனை செய்யறாங்களா இல்லையா? அவுலியாக்கள் தான் காப்பாத்துவாங்கன்னு சொல்றாங்களா இல்லையா? யாரு? அல்லாஹ்வின் மீது சரியான நம்பிக்கை இல்லாதவர்கள், அல்லாஹ்வுடைய நேசத்துல சற்று குறை வைப்பவர்கள், அல்லாஹ் மன்னிக்காத மாபாதக ஒரு குற்றத்தை செய்யக்கூடிய நிலைக்கு போயிடுவாங்க. இன்னைக்கு அவுலியாவே அந்த அவுலியாவே இந்த அவுலியாவேன்னு சொல்றாங்களா இல்லையா? தர்காவை கட்டி கொண்டு அந்த தர்கால கொண்டு போய் தலையை வைக்கிறாங்களா இல்லையா? அப்ப எப்படி போயிடுறான்? மிகப்பெரிய ஒரு பாவத்தை செய்யக்கூடிய நிலைக்கு போயிடுறான். உண்மையிலேயே அல்லாஹ்வை நேசிக்கக்கூடியவனா இருந்தா இறந்தவங்கள்ட்ட போய் துவா செய்வாங்களா? இன்னைக்கு நம்ம கண் முன்னாடி ஒரு சமுதாயம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க.
பயங்கரமான கஷ்டத்துக்கு உள்ளாயிருக்கிறாங்க. யாரு அவங்க சொல்லுங்க பார்க்கலாம். யாரு? ஆ, பலஸ்தீனத்தில் உள்ளவங்க. இந்த காசால இருக்கிறாங்களே, பலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய காசா மக்கள் கடுமையான சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறாங்க. சாப்பாடு இல்ல, இருக்க இடம் இல்ல, குடிக்க தண்ணி இல்ல, அப்படி வாழக்கூடிய ஒரு நிலையில இருந்தாலும் சுட்டு தள்ளிடுறான். எத்தனை பேர் இறந்து போயிடுறாங்க. இப்ப வரைக்கும் இந்த நொடி பொழுது கூட அவங்க கஷ்டப்பட்டு இருக்காங்களா இல்லையா? இப்ப இவங்க எந்த அவுலியாவை அழைச்சாங்க? அந்த மக்கள் எந்த அவுலியாவை அழைச்சாங்களா? இல்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைச்சாங்களா? யார் அழைக்கிறாங்க அவங்க? ஆ, அதான் பாயிண்ட். இவ்வளோ கஷ்டப்பட்டு கூட அவங்க அழைக்கிறது யார? அல்லாஹ்வைத்தான் கூப்பிடுறாங்க. எப்படி நமக்கு தெரியுது? அவர்களை வீடியோ எடுத்து போடுறாங்க. அவங்க கஷ்டப்படக்கூடிய இந்த காட்சியெல்லாம் வீடியோ எடுத்து காட்டுறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க? ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அல்லாஹ் எங்களுக்கு உதவி செய்வான், எங்களுக்கு இந்த உலகம் பெருசல்ல, மறுமைதான் சிறந்தது, அல்லாஹ் எங்களை பாதுகாப்பான், எங்க உயிரே போனாலும் சரி, என் தாயுடைய உயிர் போனாலும் சரி, என் பிள்ளைகள் இறந்து போயிட்டாங்க ஓகே, என் சொத்து சுகம் எல்லாம் போயிடுச்சு, என் வீடு இடிஞ்சு விழுந்து தரமட்டமா இருக்குது, இந்த ஊர்ல வாழவே முடியாதுதான், ஆனாலும் என் இறைவன் யார் சொல்லுகிறார்கள். விளங்குதா உங்களுக்கு? அப்ப இதை பார்த்து கூட இன்னைக்கு என்ன செய்ய மாட்டிருக்கா? அந்த தர்காக்கு போறானே, படிப்பினை பெறானா? படிப்பினை பெறல. அந்த மக்களுடைய ஈமான் எங்கே? நம்முடைய ஈமான் எங்கே? நம்முடைய ஈமான் என்ன சொல்றேன்? தர்காக்கு போறாங்களே, செத்தவங்கள்ட்ட போய் துவா செய்யறாங்களே, இறந்தவங்களை கட்டி பிடிச்சு அழுகுறாங்களே, அப்ப இது எதனுடைய நிலை? அல்லாவின் மீது நம்பிக்கை, அந்த நம்பிக்கையில கோளாறு, அல்லாவை நேசிக்கக்கூடிய விஷயத்துல கோளாறு இருக்கு. உண்மையிலேயே அந்த மக்கள் அல்லாவை நேசிக்கிறதுனால தான் கஷ்டப்பட்டாலும் என்ன செய்யறாங்க? அல்லாவை புகழுகிறார்கள். அல்லாவின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை இன்னும் அவர்களுக்கு அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. அப்போ நேசத்துல குறை வந்துச்சுன்னா முதல்ல என்ன செய்வான்? இணை வைக்கக்கூடியவன் ஆயிடுறான். தொழுகையை சரியான மாதிரிக்கு தொழுவ மாட்டிருக்கிறான். அதனால தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, என்னுடைய கண் குளிர்ச்சி தொழுகையில் இருக்குன்னு சொன்னாங்க இல்லையா? அப்ப அல்லாவை நேசிக்கக்கூடிய ஒருத்தன் இருந்தான்னு சொன்னா அவன் தொழுகையில கரெக்டா இருந்துருவான். தொழுகையில பொடுபோக்கு, வட்டி வாங்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். முஸ்லிமா இருக்கிறான், வட்டியில போய் விழுறான். அப்ப இவன் உண்மையா அல்லாஹ் நேசிக்கிறானா? அப்ப உண்மையா அல்லாஹ் நேசிக்க என்ன செய்வான்? அல்லாஹ் சொன்னதுல இருந்து விலகுவான். விலகுவான மாட்டானா? அல்லாஹ் என்ன சொன்னானோ அதை செய்யக்கூடிய நிலையில இருப்பான். அல்லாஹ் விதித்த வரம்புகளை கரெக்டா பேணக்கூடியவனா இருப்பான். அப்போ வட்டியில விழுந்துடுறான். தொழுகை இல்லாத ஒரு நிலையை பார்க்கிறோம். இன்னும் சொல்ல போனா இந்த காதல் கத்திரிக்கான விழுந்துனாங்களா இல்லையா? விபச்சாரத்துல போய் விழுந்துருவான், ஆபாசத்துல போய் விழுந்துருவான். அல்லாவின் மீது பாசம் வைக்கக்கூடியவன் அல்லாஹ் என்ன தடுத்தானோ அதை செய்ய மாட்டான்.
உண்மையான பாசம் அதுதானே, உண்மையான பாசம் அதுதானே. உண்மையிலேயே உன் தாய் இடத்துல நீ உண்மையான பாசம் உள்ளவனா இருந்தா உன் தாய் சொன்னது கேட்கணுமா இல்லையா? உன் தாய் இப்படிலாம் செய்யக்கூடாதுங்கிறாங்க, அப்ப இப்படியே சொல்லுவாங்க, என்ன நீ என் மேல பாசம் வச்சிருந்தா சொல்லுவாங்களா மாட்டாங்களா? என் மேல நீ உண்மையான பாசம் வச்சிருந்தா நீ இந்த காரியத்தை செய்யாதுன்னு சொல்லுவாங்களா இல்லையா? அப்ப உண்மையான பாசம் என்ன செய்வான்? அம்மாடி அம்மா சொல்லிட்டாங்க, அம்மா மேல நம்ம பாசம் வச்சிருக்கிறோம், அம்மா இந்த காரியத்தை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, அப்ப அதுல இருந்து என்ன செய்யணும்? தவிர்த்திருப்பான மாட்டானா? அப்ப அதை செஞ்சா அம்மா மேல பாசம் இருக்கா இல்லையா? இல்லைன்னு தானே அர்த்தம். அப்ப அம்மா என்ன சொல்லுவான்? நீ வந்து போலியா தான் என் மேல பாசம் வச்சிருக்க, நீ உண்மையா பாசம் வைக்கணும்னு சொல்லுவாங்களா மாட்டாங்களா? அது மாதிரி தான் அல்லாஹ்வின் மீது உண்மையாக பாசம் வைத்தவர்கள் தப்பு செய்ய மாட்டாங்க, தவறு செய்ய மாட்டாங்க, இது மாதிரி காதல் கத்திரிக்காய் இந்த மாதிரி ஆபாச வலையில விழ மாட்டாங்க. விளங்குதா உங்களுக்கு? அதே மாதிரி பார்க்கிறோம், போதைக்கு அடிமையா இருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். சில பள்ளிக்கூடத்துல படிக்கக்கூடிய மாணவர்கள் கூட என்ன செய்யறான்? போதைக்கு அடிமையாயிடுறான். இதெல்லாம் என்ன காரணம்? உண்மையிலேயே அல்லாஹ்வுடைய நம்பிக்கையில அல்லாஹ்வுடைய நேசத்துல குறை இருக்கிறதுனால தான் இது மாதிரியான தவறுகளுக்கு என்ன செய்யறான் மனுஷன் போயிடுறான். அப்ப நாம என்ன செய்யணும்? இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வை உண்மையா நேசிக்குவோமா? நேசிச்சோன்னா என்ன ஆகும்? எப்படி நடப்போம்? பயபக்தியோடு இருப்போம், கரெக்டா இருப்போம். ஆனா அந்த நேசத்துல கோளா இருக்கிறதுனால தான் இன்னைக்கு நாம தவறுல மூழ்கிறோம், சில நல்ல காரியங்கள் செய்வதிலிருந்து விலகுறோம். அன்புக்குரிய மாணவ செல்வங்களே, கடைசியா ஒரு செய்தியை சொல்லிட்டு நான் முடிக்கிறேன். பதினஞ்சு நிமிஷம் தான் நம்ம கொடுத்திருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, ஒரு மூமின் அவனிடத்துல இந்த மூன்று தன்மைகள் இல்லை என்றால் அவன் ஈமானுடைய சுவையை உணர மாட்டார் அப்படிங்கிறாங்க. எத்தனை தன்மை? ஒரு மூமினிடத்துல யாரிடத்துல மூணு தன்மைகள் இல்லையோ அவர் ஈமானுடைய சுவையை சுவைத்தவராக மாட்டார். அந்த மூணு தன்மை இருந்துச்சுன்னா என்னது? ஈமானுடைய சுவையை சுவைத்தவர் ஆவார் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. என்னன்னா அந்த மூணு தன்மை? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டுறாங்க. ஒருவரை நேசிப்பதாக இருந்தால் அல்லாஹ்வுக்காகவே நேசிப்பது. ஒருத்தரை நேசிப்பதா இருந்தா யாருக்காக நேசிக்கணும்? அல்லாஹ்வுக்காக நேசிக்க. இதான் ஃபர்ஸ்ட் தன்மை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இந்த தன்மை ஒருத்தர் இருந்துச்சு வைங்களேன், அவர் ஈமானுடைய சுவையை சுவைச்சிட்டாரு. விளங்குதா உங்களுக்கு? இப்ப உதாரணத்துக்கு உன் மனைவியை நேசிக்கிறீங்க, நீங்க உங்க வாப்பாவை நேசிக்கிறீங்க, உங்க பிள்ளைய நேசிக்கிறீங்க, உங்க தாயை நீங்க நேசிக்கிறீங்க. இந்த நேசம் யாருக்காக?
அல்லாஹ்வுக்காக இருக்கணும். நான் அல்லாஹ்வுக்காக உன்னை நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லணும். ரெண்டாவது ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க, இறை மறுப்பிலிருந்து அல்லாஹ் காப்பாற்றிய பிறகு, இறை மறுப்பிலிருந்துன்னா என்னது? ஷிர்கிலிருந்து அல்லாஹ் காப்பாத்திட்டான். இப்படி காப்பாற்றிய பிறகு மீண்டும் அந்த ஷிர்க்குக்கு போவதை எப்படி நினைக்கணுமா? நெருப்பில் வீசப்படுவதை போன்று அவர் நினைக்கணும். அதாவது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஷிர்கில் இருக்கக்கூடியவங்க அல்லாஹ் காப்பாத்திடுறான். தர்காவுக்கு போனவங்க, மௌலுது ஓதுனவங்க, கொடிமரம் ஏத்துனவங்க, சூனியத்தை நம்பினவங்க, தாயத்து போட்டவங்க, இது மாதிரி ஒரு நிலையில இருந்தவங்க அவங்களுக்கு அல்லாஹ் நேர்வழியை கொடுத்துட்றான். கொடுத்து பியூர் கொள்கைக்கு வந்துடுறாங்க. அல்லாஹ்வுக்கு எதையுமே இணை வைக்காத தௌஹீது கொள்கைக்கு வந்துடுறாங்க. இப்படி வந்த பிறகு மீண்டும் அதுல போலாமா? போலாமா? போக கூடாதா? போகக்கூடாது. அப்படி போவதை எப்படி வெறுக்கணுமா? நெருப்புல தூக்கி வீசினா என்ன ஃபீல் பண்ணுவாரு, அது மாதிரி நீங்க நினைக்கணும். உம்மாடி மீண்டும் ஷிர்க்குக்கு போயிடக்கூடாது, மீண்டும் தர்கா கொள்கைக்கு போயிடக்கூடாது என்று ஒருவர் அவர் அந்த தன்மையை உணர்ந்தார் என்று சொன்னால் அவரும் ஈமானுடைய சுவையை சுவைத்து விட்டார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. மூணாவது சொல்றாங்க அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள், அதாவது மற்ற எதையும் விட, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் விட, எதுனாலும் சரி, உங்க உம்மா வாப்பா, உங்க புள்ள, உங்க குடும்பம், உங்க உறவினர்கள், நீ சேர்த்த சொத்து, உன்னுடைய காசு பணம், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் விட முதன்மையா யாரை நேசிக்கணும்? அல்லாஹ்வை நேசி. ஃபர்ஸ்ட் நேசம் யாருக்கு தான்? அல்லாஹ்வும் அவனுடைய தூதரையும் தான் நேசிக்கணும். இந்த தன்மை வந்துட்டா அவர்தான் ஈமானுடைய சுவையை உணர்ந்தவராவார். மற்ற மூணு தன்மையை சொல்றாங்க ரசூலுல்லாஹ். என்ன தன்மை? நான் முதல்ல என்ன சொன்னோம்? முதல்ல என்ன சொன்னோம்? என்னமா? ஆ, யாரையாவது நேசிப்பதா யாருக்காக நேசிக்கணும்? அல்லாஹ்வுக்காக நேசிக்கணும். ரெண்டாவது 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 என்ன சொன்னோம்? இறை மறுப்புக்கு போவதை, மீண்டும் திரும்புவதை எதில் போடுற மாதிரி? நெருப்புல நம்மளை போட்டா அதை வெறுக்கும்ல, அது மாதிரி மீண்டும் இணை வைப்பு கொள்கைக்கு இறை மறுப்புக்கு போவதை வெறுக்க வேண்டும். இரண்டாவது. மூணாவது இப்பதானே சொன்ன லாஸ்டா, ஆ யார? அல்லாஹ்வை ஃபர்ஸ்ட் நேசிக்கணும். முதல் நேசம் யாருக்கு தான்? அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும். அதுக்கப்புறம் தான் எல்லாமே, அதுக்கப்புறம் தான் எல்லாமே. ஃபர்ஸ்ட் நேசம் யாருக்கு? அல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர். அப்ப இந்த தன்மையை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த மூன்று தன்மை எவரிடத்துல அமைந்து விட்டதோ அவர் ஈமானுடைய சுவைத்தவர் அவர் என்று சொல்றாங்க. அப்போ அன்புக்குரிய மாணவ செல்வங்களே, இன்ஷா அல்லாஹ் முதல் நேசம் யாருக்கு?
அல்லாஹ் அப்படி நேசிக்கணும். அல்லாஹ் நம்ம பிரிய பண்ணும். நாம அல்லாஹ்வை நேசிச்சா யார் நம்மளை நேசிப்பா? அல்லாஹ் நம்மளை நேசிப்பான். அப்ப அந்த பாக்கியத்தை பெறக்கூடிய நன்மாக்களா இருப்போம். இன்னும் அல்லாஹ்வை நேசிக்கக்கூடிய விஷயத்துல ஏராளமான செய்திகள் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அதை என்ன செய்யலாம், வரக்கூடிய வாரங்கள் நம்ம தெரிந்து கொள்வோம். அல்லாஹ்வை நேசிக்கக்கூடிய உண்மையான அடியார்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களையும் என்னையும் நம் அனைவர்களையும் ஆக்கியல் புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.